நன்மைகளை துணிந்து செய்ய அழைப்பு கொடுக்கிறது. நன்மைகளை செய்வதால் துன்பங்கள் கண்டிப்பாக வரும். நன்மைகள் செய்து துன்பங்களை அனுபவித்திருக்கிறீர்களா? ஆம் என்றால் நீங்கள் தான் இயேசுவின் உண்மையான சீடர்கள். லூக்கா நற்செய்தி ஒன்பதாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாவது இறைவசனம். என்னை பின்பற்ற விரும்பும் எவரும் தன்னலம் துறந்து தன் சிலுவையை நாள்தோறும் சுமந்து கொண்டு என்னை பின்பற்றட்டும் என்று இயேசு அழைப்பு கொடுக்கிறார். நாம் சுயநலமில்லாமல் பிறருக்கு உதவி செய்கிற பொழுது, எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் நன்மைகளை செய்கிற பொழுது துன்பங்கள் கண்டிப்பாக வரும், பிரச்சனைகள் வரும், கருத்து வேறுபாடுகள் வரும். ஆனால் இவற்றைத்தான் இயேசு அன்றாட சிலுவைகள் என்று சொல்லுகிறார். இந்த அன்றாட சிலுவைகளை சுமந்து கொண்டுதான் தன்னை பின்பற்ற வேண்டும் என்ற அழைப்பு கொடுக்கிறார். நன்மைகளை துணிந்து செய்வோம். அந்த சிலுவைகளை சுமந்து கொண்டு அவரை பின்பற்றுவோம்.